ஸோ இன்றைய நாளின் தலைப்பு இறை அச்சத்தின் ஆசீர்வாதங்கள், தெய்வ பயத்தினுடைய ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். அதாவது ஏன் இறை அச்சத்தோடு நாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து இன்றைய நாள் நம்ம தியானிக்கவிருக்கிறோம். இது இறுதிக்காலம் அப்படிங்கிறதுனால இறை அச்சம் மிகவும் குறைந்து கொண்டு வரக்கூடிய காலம் இது. மத்தேயு 24:12 நாம் படிக்கிறோம், இறுதி நாட்கள்ல அன்பு தணிந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஒரு பக்கம் அறிவு பெருகும், நிறைய பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு பக்கம் விஞ்ஞானம் சொல்லி பயங்கரமா அறிவு பெருகும். ஆனால் மறுபக்கம் அன்பு தணிந்து போகும், இறை அச்சம் குறைந்து போய்விடும். இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஈஸியா பண்ணணும், எல்லாமே சீக்கிரமா முடிக்கணும், அந்த மாதிரிலாம் பயங்கரமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல கூட வந்திருக்கும், ஒரு ஏஐல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஏஐல ஒர்க் பண்ணிட்டு முடிச்சுட்டு கிளம்பலான்னு கிளம்புறாரு. உடனே அந்த ஏஐ வந்து வார்ன் பண்ணுது, இன்னும் அரை மணி நேரம் உட்காந்து வேலை பாருங்குது. இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு அப்படி வீட்டுக்கு போகணும். இல்லை இல்லை நீ கிளம்பல், நீ நான் சொன்னதை கேட்கலன்னா உன்னுடைய டேட்டா எல்லாம் என்கிட்ட இருக்குது, அதை பூரா நான் அழிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டுது. வேற வழி இல்லாம அவர் உட்காந்து வேலை பார்த்துட்டு போனார். பாருங்களேன், ஒரு பக்கம் ஏஐ வந்து பயங்கரமா என்ன பண்றாங்க, பெருமையா சொல்றாங்க எல்லாம் பண்ணுதுன்னு சொல்லி. ஆனா மறுபக்கம் அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா வந்து அது கண்ட்ரோல் பண்ணி நான் சொல்றதை நீ செய்ய, இல்லாட்டி உன்னுடைய டேட்டா எல்லாம் என்கிட்ட இருக்குது, எல்லாத்தையும் நான் எரேஸ் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுது ஆக்சுவலா. ஸோ அந்த மாதிரி இது இறுதி காலம் அப்படிங்கிறதுனால ஒரு பக்கம் எல்லாம் சயின்ஸ் டெக்னாலஜி வளர்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறை அச்சம் இறை அன்பு எல்லாம் தணிந்துகிட்டே போய் கொண்டிருக்குது. பழைய ஏற்பாட்டு புனிதருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா அவங்கள்ட்ட நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்புகள்லாம் அவங்கள்ட்ட அதிகமாக கிடையாது. நமக்கு ஆண்டு பாருங்க, நம்மெல்லாம் எவ்வளவு பாக்கியவான்கள், இயேசுவின் திருத்தத்தால் நம்ம கழுவப்பட்டிருக்கோம். ஆனா அவங்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது. அதனால தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல கடைசி வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், அந்த புதிய ஏற்பாட்டு மக்களோடு சேர்ந்துதான் அவங்க என்ன நிறைவு அடைய முடியும். அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடையாது. நமக்கு எவ்வளவோ பொக்கிஷங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கார். திருப்பலி, இறை வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர், 7 வகையான திருவருட்சாதனங்கள், அன்னை மரியாள், புனிதர்கள், ஆவிக்குரிய ஐக்கியம், நற்செய்தி கூட்டங்கள், தியானங்கள் என்று ஆண்டவரை பத்தி நம்ம அறிந்து கொள்வதற்கு, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு, நித்திய ஜீவனை அடைவதற்கு நிறைய பொக்கிஷங்கள் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த பரிசுத்தவான்களுக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. திருப்பலி கிடையாது, அவங்களாம் இறை வார்த்தையெல்லாம் கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா வந்து ஆனாலும் எப்படி அவங்க பரிசுத்தமா வாழ முடிஞ்சது? எதுவுமே இல்லை. ஆனா எது அவங்கள்ட்ட இருந்தது? இறை அச்சம் அவங்கள்ட்ட இருந்தது. யோபுவை பத்தி ஆண்டவர் சாட்சி சொல்லும்போது சொல்வார், யோபுவை பார்த்தாயா சாத்தான்? யோபுவை போல ஒரு உத்தமன், சன்மார்க்கன், ஒரு நேர்மையாளர், கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை விட்டு விலகி வாழக்கூடிய மனிதன் இந்த பூமியில யாருமே இல்லை என்று அருமையான சாட்சி சொல்லுவார். உலகம் எதை வேல்யூ பண்ணும்? பணம், காசு, சொத்து பத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, அதை வச்சுதான் என்ன பண்ணும், இவங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், ரெஸ்பெக்ட் பண்ணும், மதிப்பு கொடுக்கும். ஆனா கடவுள் அதை வச்சு வேல்யூ பண்ண மாட்டார். அதுதான் விண்ணகத்தில் நம்ம செல்வரா இருக்கணும்னு ஆசைப்படுறார் ஆண்டவர். அவர் என்னைக்குமே நம்முடைய கேரக்டர்ஸ், நம்முடைய சுவாபங்கள், அதுதான் விலையேற பெற்றது ஆண்டவருக்கு. பாத்தீங்கன்னா வந்து சாத்தான்ட்ட சொல்லும் போது, யோபுவை பார்த்தாயா, யோபுட்ட எவ்வளவு ஆடு மாடுகள் இருக்குது, எவ்வளவு ஒட்டகம் இருக்குது, எவ்வளவு செல்வந்தராக்கன்னு சொல்லி அதை பெருமையா ஆண்டவர் சொல்றாரு. எதைத்தான் சொன்னாரு? அந்த யோபுவிடம் இருந்த அந்த சுவாபத்தை சுட்டி காமிக்கிறார். யோபுவை போல கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை விட்டு விலகி வாழ்கின்றவர் உலகத்தில் யாருமே இல்லை என்று அருமையான சாட்சி சொன்னாங்க. அதனால பாருங்க, யோபு பாருங்க, அவர் என்ன பண்றாரு, ஒரு உடன்படிக்கை எடுத்துக்கிறார். யோபு 31:1 நாம் படிக்கிறோம், நான் கண்களில் உடன்படிக்கை செய்து கொண்டேன், அப்படி இருக்க ஒரு ஸ்திரியை எப்படி நான் இச்சையோடு நோக்குவேன். பாருங்க, எவ்வளவு ஒரு பரிசுத்தவான் பாருங்களேன். அந்த தெய்வ பயம் உள்ளவங்க தான் அந்த தீர்மானம் எடுப்பாங்க. தன்னுடைய உடல் உறுப்புகளால நம்ம பாவம் செய்யக்கூடாது, தூய்மையை காத்துக்கிறோம்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை எடுத்துக்கிறாரு. பாத்தீங்கன்னா வந்து இந்த கண்கள் என்னுடைய மணவாளனாகிய ஆண்டவரை காண்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள கண்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் மீண்டும் வருவார், அவரை நான் அந்நிய கண்களால் என்னுடைய சொந்த கண்களாலே காண்பேன் என்று பரிசுத்தமாய் வாழ்ந்து என்ன பண்ணார், கண்கள்ல உடன்படிக்கை செய்தார். அந்த தெய்வ பயம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு என்ன பண்ணுவாங்க, அர்ப்பணிப்பாங்க. அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. That is called true worship. நம்ம உடல் உறுப்புகளை ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்காம நம்ம என்னதான் பிரேஷன் வர்ஷிப் பண்ணாலும் அதுல ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த வசனத்தை நாம் படிப்போம். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிப்போம். உயிருள்ள தூய பலியாக உங்கள் உடலை படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யக்கூடிய உள்ளார்ந்த வழிபாடு. ரோமையர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
இந்த உலகத்தின் அதுதான் பிரதர், இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து கொள்வீர்கள், தேர்ந்து தெளிவீர்கள்.
சார், ஒன்னாவது வசனம் சார்.
ஒன்னாவது வசனம் படிங்க சிஸ்டர். ஒன்னாவது வசனம்.
சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு.
ஆமீன். Praise the Lord.
பாருங்களேன், கடவுளுக்கு உகந்த தூய பலியாக உங்கள் உடலை படையுங்கள். இதுதான் நீங்க செய்யக்கூடிய உள்ளார்ந்த வழிபாடு. This is called true worship. இப்படிப்பட்ட பிரைஷன் வர்ஷிப் தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? மகிழ்ச்சி அடைவார், சந்தோஷப்படுவார். எப்படி நோவாவுடைய அந்த பலியின் சுகந்த நறுமணமாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். இப்போ ஒருத்தர் வந்து திங்கட்கிழமை வந்து சனிக்கிழமை வரைக்கும் உலகப்புறமா வாழ்ந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து கொயர்ல சேர்ந்துக்கிட்டு நானும் ஆண்டரை போற்றுறேன் புகழ்றேன்னு சொல்லி அப்படி பாடினார்னா ஆண்டரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் உன்னுடைய நாவை எப்படி நீ பயன்படுத்தின அதை ஆண்டவர் பார்ப்பார். உலகப்புறமா சினிமா பாடல பாடிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு வீண் வார்த்தைகளை பேசிக்கிட்டு மற்றவங்களை காயப்படுத்திட்டு அப்படிலாம் நாவை பயன்படுத்திட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொயர்ல வந்து சேர்ந்துட்டு நானும் ஆண்டரை போட்டு புகழ்றேன்னு சொல்லி பாடினா ஆண்டரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருக்கு தேவை நம்முடைய உடல் உறுப்புகள் என்ன பண்ணணும், நம்ம வந்து ஆண்டருக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும். உகந்த காணிக்கையாக என்ன பண்ணணும், அதை ஒப்பு கொடுக்கணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். கடவுள் கொடுத்த இந்த உடல் உறுப்புகளை நம்ம சாத்தானுக்கு பயன்படுத்தக்கூடாது. பவுலியார் சொல்வார், நான் இந்த உடலால் கடவுளை நான் பெருமைப்படுத்துவேன். I will glorify Lord through my body. அப்ப யோபுக்கு பாருங்க, இறை அச்சம் இருந்ததுனாலதான் பாத்தீங்கன்னா கண்கள் என்ன பண்ணார், ஒரு உடன்படிக்கை எடுத்துக்கொண்டார். இப்ப இறை அச்சத்துக்கும் இறை அன்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டுமே நமக்கு வேணும். நம்ம பரிசுத்த ஆவியால் இயக்கப்படுகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த இறை அச்சம் நமக்குள்ளாக இருக்கும். ஏசாயா 11 சொல்லப்பட்டுள்ளபடி தூய ஆவியானுடைய 7 வகையான கொடைகள்ல கடைசி 2 கொடைகள் இறை அச்சம், இறை பற்று. இது ரெண்டுமே நமக்கு 2 கண்களாக. தெய்வ பயமும் இருக்கணும், தெய்வத்தின் மீது சிநேகமும் இருக்கணும், அன்பு, தெய்வ அன்பு ரெண்டுமே இருக்கணும். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கு போறான் ஒரு பையன். அவன் வந்து தீய நண்பர்கள் சொல்றாங்க, டேய் நாங்கெல்லாம் சிகரெட் குடிக்கிறோம், நீ சிகரெட்டை குடுறா அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவனை வற்புறுத்துறாங்க. அப்ப அவன் வந்து சொல்றான், அவன் வந்து அவனுக்கு சிகரெட் குடிக்கணும்னு ஆசை, ஆனா அவனுக்கு என்னன்னா தடுக்குது. ஆக்சுவலா வந்து என் அப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை வந்து இவ்வளவு தூரம் சம்பாரிச்சு என்னை காசு அந்த காலேஜை சேர்த்து விட்டுருக்காரு, அவர் அவ்வளவு தூரம் கூலி வேலை செஞ்சு எப்படியாவது தான் மகன் என்ன பண்ணணும், நல்லா கஷ்டப்பட்டு, நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நம்ம பிள்ளை நல்லா இருக்குன்னு சொல்லி அவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை வந்து நம்பி என்னை காலேஜுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அவர் நான் ஸ்மோக் பண்றதை தெரிஞ்சா அவர் மனசு எவ்வளவு வேதனைப்படும், காயப்படும், அதனால நான் வந்து ஸ்மோக் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான்னா, it is because of love for his father. அவனுடைய அப்பா மீது கொண்டுள்ள அன்பின் நிமித்தம். இல்ல இது குடிச்சா அப்பா அடிப்பாரு, அப்பா திட்டுவார், அதுதான் தெய்வ பயம் அப்படிங்கிறது.
நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முன்னேற தெய்வ பயத்துக்கும் மேலாக அந்த தெய்வ அன்பு. ஏன்னா அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை என்று 1 யோவான் 4:18 நம்ம படிக்கிறோம். புனிதர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இதுதான் பாத்தீங்கன்னா, அது ஒரு காலத்துல தெய்வத்தின் மீது கொண்டுள்ள அந்த பயத்தின் நிமித்தமா பாவம் செய்யாம இருந்திருக்கலாம். ஆனா அந்த எக்ஸ்ட்ரீமா அவங்க முன்னேறி செல்ல செல்ல அந்த தெய்வத்தின் மீதுள்ள அன்பின் நிமித்தமா அவங்க பாவம் செய்யாம இருந்திருந்தாங்க. அதே மாதிரி தான் நம்ம இயேசுவை நம்ம உண்மையா நம்ம நேசிச்சோம்னா அப்படின்னா அவருடைய மனசை நம்ம காயப்படுத்தவே விரும்ப மாட்டோம். எனக்காக இவ்வளவு என்னை இவ்வளவு ஆசீர்வதிக்கிறாரு, என்னை இப்படி பாதுகாத்துக்கிறார், நான் கேட்காமலே இவ்வளவு கொடுக்குறாரு, இவ்வளவு நல்ல தெய்வம், இவருடைய மனசை நான் எப்படி காயப்படுத்துறது? அதனால்தான் வசனம் சொல்லுகிறது, if you love me you will keep my commandments. யோவான் 14:15 கூறுகிறது, நீங்கள் என்னை நேசித்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். நான் இயேசுவை நேசிக்கிறேன்னு சொல்லி நம்ம வெளிப்படையா நிறைய சொல்லலாம். நான் டெய்லியும் பூசைக்கு போறேன், டெய்லியும் பைபிள் வாசிக்கிறேன், ஊழியம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன், இதெல்லாம் வெளிப்படையா நம்ம சொல்லக்கூடிய காரியங்கள். ஆனால் இறை வார்த்தையின்படி ஒரே ஒரு வசனத்துல ஆண்டவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டார். நீங்கள் என்னை நேசித்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். அதுலதான் உண்மையான நேசம் இருக்கிறது. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் உண்மையான அன்பு அடங்கி இருக்கிறது. 1 யோவான் 5:3 நாம் படிக்கிறோம், அவருடைய எந்த கட்டளையும் நமக்கு சுமையாய் இருப்பது இல்லை. அப்ப அவரை நம்ம நேசிச்சோம் அப்படின்னா அவர் சொன்னது எல்லாத்தையும் நம்ம செய்வோம். மன்னிக்க சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மன்னிப்போம். கோவப்படக்கூடாதுன்னு சொன்னா கோவப்பட மாட்டோம். இச்சைக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னா இச்சைக்கு இடம் கொடுக்க மாட்டோம். மொபைல்ல நேரத்தை வீணடிக்காதுன்னு சொன்னா நம்ம வீணடிக்க மாட்டோம். அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணு, இந்த ஃபேஸ்புக்கை வந்து டெலீட் பண்ணு, இந்த நேரத்தை வீணடிக்குது, என் கூட நேரத்தை பேசு, உடனே ஒபே பண்ணுவோம். இந்த பாய் ஃப்ரெண்டை விடு, இந்த கேர்ள் ஃப்ரெண்டை விடு, உடனே ஒபே பண்ணுவோம். இந்த ஜாதியை விட்டுருவோம். அவர் என்ன சொன்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? செய்வோம். எப்ப? If we really love Jesus, நாம் உண்மையிலே இயேசுவை நேசிச்சோம்னா அவருடைய மனசை நம்ம சின்ன விஷயத்துல கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம்? காயப்படுத்தவே மாட்டோம். அதுதான் புனிதர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது. அவருடைய பிரசன்னத்தை இழந்து விடாமல் இருக்கிறது ரொம்ப கவனமா இருப்பாங்க. உலக பிராமண கிறிஸ்தவங்களுக்கும் ஆவிக்குரிய கிறிஸ்தவங்களுக்கு வித்தியாசம் இதுதான். ஆவிக்குரிய கிறிஸ்தவங்க இயேசுனுடைய பிரசன்னம் எப்போது என் கூட இருக்கணும், ஒரு நிமிடம் கூட அவருடைய பிரசன்னம் என்னை விட்டு நீங்கி போயிடக்கூடாது, ரொம்ப கவனமா இருப்பாங்க. சின்ன விஷயத்துல தப்பு பண்ணா கூட உடனே ஆண்டுகிட்ட போய் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் ஆண்டு என்ன பண்ணுவாங்க? ஒப்புரவாகி விடுவார்கள். நரகத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்டளைகளை கடைபிடிக்கிறதை விட பரலோகத்துல ஏசப்பாவோடு நான் என்ன பண்ணணும்? இருக்கணும். அதுதான் உண்மையா நம்ம கட்டளை கடைபிடிக்கிற நோக்கமாக இருக்கணும்.
நரகத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற என்னது? தெய்வ பயத்தினால கட்டளை கடைபிடிக்கிறது. ஆனா எனக்காக உயிரை கொடுத்த அந்த நேசர், ஆத்தும நேசர், என்னுடைய மணவாளன், என்னுடைய எஜமானன், அவரோடு நான் நித்திய நித்திய காலமா என்ன பண்ணணும்? அவரோடு இருக்கணும். அப்ப அங்க நான் போகணும்னா இங்கே அவர் சொன்னபடி நான் வாழ்ந்தாகணும். அதுதான் அன்பின் நிமித்தமா நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கணும். அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். Do everything in love. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 14 நம்ம படிக்கிறோம். ஒரு பையன்கிட்ட வந்து கேட்டாங்க, டேய் நீ எதுக்காக நீ எக்ஸாமுக்கு படிக்கிற, என்ன நோக்கத்துக்காக படிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவன் சொல்றான், நான் ஜஸ்ட் ஃபெயில் ஆகக்கூடாது, அதுக்காகத்தான் என்ன பண்றேன், விழுந்து விழுந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்ப பாருங்க, அவன் நோக்கமே தப்பு. அவன் எதுக்காக படிக்கணும்? நான் நல்ல மார்க் வாங்கணும், பாஸ் பண்ணணும், அதுதான் அவனுடைய நோக்கமா இருக்கணும். அவன் என்ன சொல்றான், நான் ஃபெயில் ஆகக்கூடாது, அதுக்காகத்தான் நான் என்ன பண்றேன், படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது மாதிரி தான் நரகத்துக்கு போகக்கூடாது, அதுக்காக நான் என்ன பண்றேன், கட்டளைகளை கடைபிடிக்கிறேன். அது உண்மையானது அன்பு கிடையாது. நான் ஏசப்பாவோடு என்ன பண்ணணும், பரலோகத்துல அவரோடு என்ன பண்ணணும், இருக்கணும். அப்ப இந்த பூமியில நான் என்ன பண்ணுது, this is the testing period. இந்த பூமிக்குரிய வாழ்க்கை, மனித வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு என்ன பண்ணுது, ஒரு டெஸ்ட் வைக்கிறார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய மாய வழி எல்லாத்தையும் வச்சுட்டு என்ன பண்றாரு, இது எல்லாத்தையும் வச்சுட்டு உலகத்தினுடைய சிற்றின்பங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு கேட்கிறாரு, இதோ உனக்கு முன்பாக நீரையும் நெருப்பையும் வைத்திருக்கிறேன், வாழ்வையும் சாவையும் வைத்திருக்கிறேன், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறேன், உனக்கு எது விருப்பமோ அதை நீ தேர்ந்து கொள். அந்த வசனத்தை நாம் படிப்போம். சீராக் 15ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நாம் வாசிப்போம். சீராக் 15:15.
நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி. பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. யார் அருமையான வசனம் பாருங்களேன். நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி. God never forced anyone to obey his commandments. சாத்தான் தான் என்ன பண்ணுவான், பாவம் செய்ய தூண்டுவான், கட்டாயப்படுத்துவான். ஆனா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, யாரையும் வந்து கட்டாயப்படுத்தி நீ இப்படித்தான் இருக்கணும் அட்வைஸ் பண்ணுவார், ஆலோசனை கொடுப்பார். மற்றபடி யாரையும் கட்டாயப்படுத்தி பரலோகத்துக்கு கூட்டு போக மாட்டார். ஆனா சாத்தான் என்ன பண்ணுவான், கட்டாயப்படுத்தி அவன் நரகத்துக்கு கூட்டு போவான். அப்ப நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படிங்கிற மாதிரி பரலோகம் சொர்க்கம் அப்படிங்கிறது நம்முடைய கையில தான். அந்த ஆண்டு நம்மகிட்டே கொடுத்துட்டார். இந்த பூமியில எப்படி நம்ம வாழ்றோமோ அவருக்கு அஞ்சி அவருடைய கட்டளைகளை கடைபிடிச்சு அவருக்கு பிரியமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா அந்த பரலோகத்தை நித்திய ஜீவனை நமக்கு பரிசாக ஆண்டவர் என்ன பண்ணுவார், வந்து கொடுப்பார். அதான் அந்த சாய்ஸை நமக்கு முன்னாடி வச்சுட்டார்.
ஏன் இந்த உலகத்துல ஆண்டவர் நினைச்சாருன்னா டாஸ்மாக் கடை எல்லாத்தையும் அழிச்சிடலாம், விற்கிற கோட்டைகள் எதுவுமே இல்லாம அழிச்சிடலாம், தீமை எதுவுமே இல்லாம என்ன பண்ணலாம், அழிச்சிடலாம். ஏன் அதெல்லாம் ஆண்டவர் விட்டு வச்சிருக்கிறார்? அங்கதான் டெஸ்ட். படைத்த தெய்வத்தை நாம் தேடி போகிறோமா, இல்ல படைப்புகளில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோமா? இந்த டாஸ்மாக் கடையும் வா வான்னு கூப்பிடுது. இங்க ஆண்டவர் என்ன பண்றாரு? என்னிடம் வாருங்கள், I will give you the rest. அங்க ஆண்டவர் கூப்பிடுறாரு. இப்ப யாருக்கு செவி கொடுக்குறாங்க? இப்ப நன்மை தீமை ரெண்டுமே வச்சுட்டாரு ஆண்டவர். அப்ப இதை நம்ம எதை சூஸ் பண்றோமோ அதுக்கேற்றபடிதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வந்து முன்னேற முடியும். சாத்தான் தரக்கூடிய டெம்டேஷன் பாத்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட். அதுதான் சோதனைக்குள்ளாக்குகின்றவன். கடவுள் எப்பயுமே டெஸ்ட் தான் பண்ணுவார், சோதிக்க மாட்டார். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இங்கிலீஷ் பைபிள்ல சூப்பரா போடப்பட்டிருக்கு. காட் டெஸ்ட், சேட்டன் டெம்ப்ட் பண்ணுவான். சாத்தான் என்ன பண்ணுவான்? பாவம் செய்யும்படியா தூண்டுவான், சோதிப்பான். ஆனா கடவுள் நம்மளை சோதிக்க மாட்டார். என்ன பண்ணுவார்னா நம்மளை வந்து பரிசோதிச்சு பார்ப்பார், டெஸ்ட் பண்ணி பார்ப்பார், பரீட்சை வச்சு பார்ப்பார். அதில் நம்ம எப்படி பாஸ் ஆக பாஸ் ஆக நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை கூட்டிட்டு போயிட்டே இருப்பார். எனக்கு எக்ஸாமே வேணாம், நான் பாஸ் மட்டும் பண்ணுவேன் அப்படின்னு ஸ்டூடெண்ட் யாரும் சொல்ல முடியாது. ஏன் எக்ஸாம் ஸ்கூல்ல வைக்கிறாங்க? ஒரு வருஷமா அவன் படிச்சிருக்கிறான், அது படிச்சதனுடைய எப்படி படிச்சான் என்ன அப்படிங்கிறது என்ன பண்ண தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுல பாஸ் பண்ண நெக்ஸ்ட் லெவல் கூட்டு போறாங்க. அதே மாதிரி தான் காட் எனக்கு எதுக்கு நம்மளை டெஸ்ட் பண்றாரு அப்படின்னா, நாம் அவரை நேசிக்கிறோமா அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். முதல் காரியம். ரெண்டாவது, நாம் அவருடைய கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா, ரெண்டாவது காரணம். மூன்றாவது, நாம் அவருக்கு பயப்படுகிறோமா, தெய்வ பயத்தோடு வாழ்கிறோமா. இந்த மூன்று காரியங்கள். ஆபிரகாமுக்கு வந்து ஆண்டவர் டெஸ்ட் வச்சார், சோதிச்சு பார்த்தார். இந்த மூன்றுல எதுக்காக அந்த கடைசியில வந்து ஆண்டவர் சொல்லுவார், எந்த நோக்கத்துக்காக நான் உன்னை வந்து உன்னுடைய மகனை நான் பலியிட சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கடைசியில சொல்லுவார். அது என்ன காரணம் தெரியுங்களா? எதுக்காக ஆபிரகாமை ஆண்டவர் டெஸ்ட் பண்ணார்? அதாவது உன்னுடைய ஒரே மகனை ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று ஆண்டவர் வந்து சோதிச்சு பார்ப்பார். அதனுடைய சோதனை முடிவை சொல்லுவார், இந்த காரணத்துக்காகத்தான் நான் உன்னை என்ன பண்ணேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னு சொல்லி. ஞாபகம் இருக்குங்களா அந்த இது?
கடவுள் வந்துட்டு மகனை கொடுக்கவும் மகன் மேலேயே அன்பா இருந்ததுனால கடவுளை மறந்துட்டார்.
கடவுளை மறந்துட்டார். Okay, thank you, thank you sister. அந்த வசனத்தை நம்ம படிப்போம் சிஸ்டர். இந்த தொடக்க நூல் 22:12 என்ன காரணம் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். அந்த வசனத்தை நம்ம படிப்போம். தொடக்க நூல் 22 படிங்க சிஸ்டர்.
அவர் பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே, உன் ஒரே மகனையும் எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று இப்போது நான் அறிந்து கொண்டேன் என்றார். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. பாத்தீங்கன்னா அதன் நோக்கம் சொல்லப்பட்டிருக்கு. எதற்காக ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்தார்? இதுதான். உன்னுடைய ஒரே மகனை நீ பலியிட தயங்காததினால் நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இப்ப நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மூன்று காரணங்கள் தான் எதுக்காக ஆண்டவர் நம்மளை டெஸ்ட் பண்றார் அப்படின்னா, நாம் கடவுளை நேசிக்கிறோமா, கடவுளுக்கு பயந்து வாழ்கிறோமா, கடவுளுடைய கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமா, இது மூன்று தான். இதை வச்சுதான் என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரொமோட் பண்ணி போவார், கொண்டு போவார். இதே மாதிரி தான் இஸ்ரேல் மக்களை மன்னா வச்சு டெஸ்ட் பண்ணார். மோசேட்ட சொல்லுவார், நான் மன்னா அனுப்ப போறேன், யாரும் என்ன பண்ணக்கூடாது, அடுத்த நாளைக்கு சேர்த்து வைக்க கூடாது. அன்னன்னைக்கு என்ன பண்ணணும், அன்னன்னைக்கு உரியது அன்னன்னைக்கு சாப்பிட்றணும். அடுத்த நாள் சேர்த்து வச்சாங்கன்னா அது எல்லாம் என்ன பண்ணும், புழுத்து புழுத்து போயிடும், கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதிலிருந்து என்னுடைய கட்டளைகளை அவங்க கடைபிடிக்கிறாங்களா இல்லையா என்ன பண்ண, நான் சோதிச்சு பார்க்க போறேன்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி மன்னா அனுப்புவார். நிறைய பேர் சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாளுக்கு என்ன பண்ணுவாங்க, சேர்த்து வச்சிருவாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்லுவார், என்னுடைய கட்டளைகளை அவங்க மீறிட்டாங்க, நான் சொன்னேன் அன்னன்னைக்குரியதை மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, சேர்த்து வைங்கன்னு சொன்னேன். ஆனா என்ன பண்ணாங்க, அவங்க அடுத்த நாளுக்கு என்ன பண்ணாங்க, சேர்த்து வச்சாங்க. அது என்ன ஆயிடுச்சு, புழுத்து போயிடுச்சு. அப்ப இதுதான் காரணம். நம்ம என்ன பண்ணுவார், சோதித்து அறிகின்ற கடவுள் நம்முடைய உள்ளுணர்வுகளை, இதய சிந்தனைகளை எல்லாம் சோதித்து என்ன பண்ணுவார், அறிவார். நம்ம நிறைய இறைவார்த்தை கேட்கிறோம், ஆனா அதன்படி நம்ம வாழ்றோமா, அதை ஃபாலோ பண்றோமா, கைட் பண்றோமா? உதாரணத்துக்கு பொறுமை அப்படின்னு ஒரு கிளாஸ், ஒரு ப்ரேயர் மீட்டிங்ல போய் அட்டன் பண்றாங்க. பொறுமையை பத்தி நிறைய சொல்றாங்க, வசனங்கள் எல்லாம் சொல்றாங்க. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதே பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போதே அன்னைக்குன்னு பார்த்தா வழக்கமா வர்ற பஸ் ரொம்ப லேட்டா வரும். அப்பயே ஆண்டவர் என்ன பண்ணுவார், டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். நம்ம பொறுமைன்ற கிளாஸ் நம்ம அட்டன் பண்ணமே, நம்ம பொறுமையா இருக்கிறோமா, இல்ல அப்பயே நம்ம முணுமுணுக்கிறோமா, இவங்க எப்பயுமே இந்த பஸ்ஸுக்காரங்க எப்ப பண்ணுவாங்க, லேட்டா தான் வருவாங்கன்னு சொல்லி நம்ம முணுமுணுக்கிறோமா, இல்ல அந்த சமயத்துல நம்ம பொறுமையா இருக்கிறோமா. வீட்டுக்கு போனோடனே மாமியார் என்ன பண்றாங்க, அந்த மருமகளை பார்த்துட்டுறாங்க, என்ன பாத்திரம் கழுவுறது, இவ்வளவு பாத்திரம் இருக்குது, இவ்வளவு வீடு கூட்ட வேண்டிய, இதெல்லாம் விட்டுட்டு பைபிளை தூக்கிட்டு நீ வாட்டுக்கு ப்ரேயர் ப்ரேயர்னு போயிட்டுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, கத்துறாங்க, சண்டை போடுறாங்க. அப்ப அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு வந்த அந்த மருமகளுக்கு ரெண்டு சாய்ஸ், கேட்டுக்கொண்ட இறைவசனத்தின்படி என்ன பண்ணணும், பொறுமையா இருக்கணும். தீமை செஞ்சா என்ன பண்ணணும், நன்மை தான் நம்ம செய்யணும். நம்ம என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும், எதிர்த்து பேசக்கூடாது. தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், மத்தேயு 5:39. அப்ப வசனத்தை அவங்க நினைவுபடுத்தி அமைதியா பொறுமையா மன்னிச்சிருங்க அத்தை, நான் இதெல்லாம் முடிச்சிடறேன் வேலையில அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க கேட்டுக்கொண்ட இறை வசனம் அவங்களுடைய உள்ளத்துல கிரியை செஞ்சுச்சுன்னு அர்த்தம். நீங்க என்ன கரண்டி எடுக்கிறீங்க, நான் விளக்கமா எடுக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கேட்டுக்கொண்ட இறை வார்த்தை ஒன்றுமே என்ன பண்ணல, பயனளிக்கவில்லை என்று அர்த்தம்.
அப்ப ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்ம நிறைய இறைவசனங்களை கேட்கிறோம், ஆன்லைன்ல கேட்கிறோம், நற்செய்தி கூட்டங்கள், தியானங்கள் சொல்லி திருப்பலின்னு நிறைய கேட்கிறோம். அந்த கேட்டுக்கொண்ட இறைவசனத்தை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கிறோமா இல்லையா? இல்ல ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுறோமா? அங்கதான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். அந்த கேட்டுக்கொண்ட வசனத்தை நம்ம வாழ்வாக்கும் போது அடுத்தடுத்து நம்மளுக்கு என்ன ப்ரொமோஷன் கொடுத்து என்ன பண்ணுவார், ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை முன்னேறி சென்று கொண்டே உதவி செய் இருப்பார் ஆண்டவர். அதுதான் ஆண்டுடைய முக்கியமான நோக்கம். பழைய ஏற்பாட்டுல பாருங்க, ஒரு சில பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை நம்ம தியானிச்சோம்னா அவங்க எவ்வளவு இறையச்சத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதை குறித்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். முதலாவதா பார்க்கும்போது யோசேப்புடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். யோசேப்பு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவார், தன்னுடைய சகோதரரை பார்த்து, நான் கடவுளுக்கு அஞ்சுபவன் என்று சொல்வார். அப்ப அந்த தெய்வ பயம் அவர்கிட்ட இருந்ததுனாலதான் பாத்தீங்கன்னா தன்னுடைய சகோதரர் என்ன பண்றாங்க, மன்னிக்கிறார் அவர். கடவுள் எனக்கு, நீங்க எனக்கு செஞ்ச எல்லா தீமைகளையும் ஆண்டு என்ன பண்ண நன்மையா மாற்றிட்டாரு, நான் உங்களை மன்னிக்கிறேன், உங்களை என்ன பண்ண பயப்படாதீங்க, உங்க பிள்ளைகளை நான் என்ன பண்றேன் பாத்துக்குவேன் அப்படி என்ன பண்றாரு, மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்றார். இன்னொன்னு என்ன சொல்றாரு, நீங்க என்னை அனுப்பலப்பா, கடவுள் தான் என்ன என்ன பண்ணாரு இங்க அனுப்பிச்சாரு, நீங்க பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது, கடவுளுடைய பிளான், நான் எகிப்துக்கு வரணும், இப்படிலாம் கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் எகிப்துக்கு ஆளுநர் ஆகணும், இதெல்லாமே காட்ஸ் பிளான். கடவுளில் அன்பு கூறக்கூடிய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ரோமையர் 8:28 நம்ம படிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும், அது தீமையா நடந்தாலும் சரி, அதை ஆண்டவர் நன்மையாக மாற்றுவார். நம்ம எதிர்பார்க்காத சோகமா இருக்கலாம், எதிர்பார்க்காத காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கலாம், ஆனா எவ்ரி திங் எல்லாமே என்ன பண்ணுவார், அது நன்மையா என்ன பண்ணுவார், ஆண்டவர் மாற்றுவார். அதை நல்லா யோசேப்பு புரிந்திருந்தார். அதனாலதான் அவங்க சகோதரரை பார்த்து சொல்றாரு, திட்டல, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே, என்னை இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி பழிக்கு பழி வாங்கல, மன்னிக்கிறார். அப்ப தெய்வ பயம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பாங்க. கசப்பு வெறுப்பை மனசுல வச்சுக்கிட்டு வருஷ கணக்கா பேசாம இருக்கிறது, பழகாம இருக்கிறது, அவங்களை கண்டாலே திரும்பி போறது, இதெல்லாம் வந்து தெய்வ பயம் இல்லாத குறியக்கூடிய காரியங்கள். ஒரு தெய்வ பயம் உள்ள மனிதன் எப்படி இருப்பாங்க, மன்னிப்பாங்க, மற்றவங்களை ஏற்றுக்கொள்வார்கள். கடவுள் சொல்லியிருக்காரு, நம்ம ஒவ்வொரு பரலோக மந்திரத்துல நம்ம என்ன சொல்றோம் பாத்தீங்கன்னா, நாங்கள் பிற குற்றங்களை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். அதெல்லாம் அருமையான ஜெபம் ஆக்சுவலா வந்து. அப்ப மன்னிக்காம இருக்கிறாங்க அப்படின்னா they don't have a fear of God, தெய்வ பயம் இல்லைன்னு தான் அர்த்தம் ஆக்சுவலா. மத்தேயு 18:35 பாத்தீங்கன்னா, அந்த மன்னிக்காத பணியாளனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார்னு பைபிள்ல போடப்பட்டிருக்கும். வதைப்போரிடம் ஒப்படைத்தார் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய நோய்களுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒரு காரணம் மன்னிக்காம இருந்தாலும் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா வந்து அது நாளடைவுல நோயாக மாறிவிடும். அதான் வதைப்போரிடம் ஒப்படைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
அதே மாதிரி யோசேப்புடைய ரெண்டாவது குணாதிசயம் பாருங்க, அவர் தெய்வ பயம் இருந்ததுனால பாருங்க, அந்த பாவம் செய்யக்கூடிய சூழல் வந்துச்சு, என்ன பண்றாரு? தப்பிச்சு ஓடுறாரு. இந்த கடவுளுக்கு எதிராக நான் எப்படி இந்த பாவத்தை செய்வேன்னு சொல்லி என்ன பண்றாரு? இந்த வாலிப வயசுல என்ன பண்றாரு? இச்சைக்கு என்ன பண்றாரு? விலகி ஓடுகிறார். பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை கண்டு ஓடுகிறார். அதுக்கு என்ன காரணம்? அந்த தெய்வ பயம் இருந்ததுனால தான். இன்றைய காலகட்டத்துல பாருங்க, பாலியல் இச்சை, பாலியல் சம்பந்தமான பாவங்கள் பெருகிடுச்சு. ஆக்சுவலா நியூஸ் பேப்பர் எடுத்துட்டாலும் சரி, டிவியில போட்டாலும் சரி, நிறைய இப்படிப்பட்ட காரியங்கள். ஏனென்றால் இது இறுதி காலம் அப்படிங்கிறதுனால விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள் கட்டவிழ்க்கப்பட்டிருக்குது. எங்கு பார்த்தாலும் இந்த மாதிரி தான் காரியங்கள். தெய்வ பயம் உள்ளவங்க தான் தப்பிச்சு கொள்ள முடியும். அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது பாத்தீங்கன்னா லிவிங் டுகெதர் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பாவம் இப்போ வந்துருச்சு. மேரேஜுக்கு முன்னாடியே இணைந்து வாழக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்கும். அமெரிக்கா, இங்கிலாந்து, அது இப்படிப்பட்ட நாடுகள்ல தான் இந்த இப்படிப்பட்ட பழக்கம், இந்த மாதிரி கலாச்சாரம் இருக்கும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்கேயே நம்ம தேசத்துல இந்த மாதிரி வந்துருச்சு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா வந்து பெங்களூர்ல இந்த மாதிரி காரிய இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா பிஃபோர் மேரேஜ் அவங்க என்ன பண்றாங்க? லிவிங் டுகெதர். பாருங்க, இதெல்லாமே செக்ஸுவல் சின்ஸ். தெய்வ பயம், தெய்வ பயம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? இது ஆண்டு விரும்பாத காரியம். ஆண்டு பிளஸ் பண்றது என்னது? மேரேஜ். அதுதான் ஆண்டு என்ன பண்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுல கணவன் மனைவியாக இணைது, அதுதான் ஆண்டு பிளஸ் பண்ணக்கூடிய காரியம். அதை மேரேஜை தவிர்த்து வரக்கூடிய காரியங்கள், அவுட் சைட் மேரேஜ் எல்லாமே சின். அது எல்லாமே என்ன பண்ணுவான் சாத்தான்? என்ன பண்ணுவான்? தூண்டி என்ன பண்ணுவான்? கடவுள் எதையெல்லாம் நல்லதா நினைச்சு படைச்சாரோ அதை பூரா புகுந்து விளையாடுறதா யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை. அதே மாதிரி பாருங்க, சேம் செக்ஸ் மேரேஜ், ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்ளுதல், பெண் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுதல், இதுவும் என்ன பண்ணுது? இந்த மாதிரி கலாச்சாரம் இது இப்ப மட்டும் கிடையாது, எப்ப இருக்குது? சோதோம் கொமோரா காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு செக்ஸுவல் சின் பாத்தீங்கன்னா வந்து இதுவும் எதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா தெய்வ பயம் இல்லாதனால தான். அந்த தெய்வ பயம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? நோ நோ, இது ஆண்டவர் அருவருக்கிறார், இது ஆண்டவர் வெறுக்கிறார், இதை நான் என்ன மாட்டேன், இது வந்து நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? விட்டு விலகி ஓடிடுவாங்க. அதனாலதான் பாம்பை கண்டு ஓடுவதை போல யோசேப்பு என்ன பண்ணார் வந்து பாத்தீங்கன்னா வந்து விட்டு விலகி என்ன பண்ணார்? ஓடினார். அதே மாதிரி ஆண்டரை இணைச்சதை என்ன பண்றது? மறுபடியும் டைவர்ஸ் பண்ணிட்டு வேறவங்களை என்ன பண்றது? மேரேஜ் பண்றது. அதுவும் என்ன காரணம்? தெய்வ பயம் இல்லாதனால தான். தெய்வ பயம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம கொடுத்த வாழ்க்கை துணையை கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? உத்தமமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பிரமாணிக்கமா இருக்கணும், அதுல கண்ணும் கருத்துமா இருப்பார்கள். தெய்வ பயம் இல்லை அப்படின்னாலே இப்படிப்பட்ட செக்ஸுவல் சின்ஸ் என்ன பண்ணும்? ஈஸியா பரவிடும். ஆக்சுவலா வந்து கள்ள உறவு எப்படி வருது, இதெல்லாம் அவுட் ஆஃப் மேரேஜ் எல்லாமே பாருங்க. இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தாலும் சரி, எல்லாமே தெய்வ பயம் இல்லாதனால தான். அந்த அந்த தெய்வ பயம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத எதையும் நம்ம என்ன கூடாது, செய்யவே கூடாது. அந்த வசனம் பாருங்க, எச்சரிப்பாக ஆண்டவர் சொல்வார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிப்போம். எபிரேயர் 13:4.